வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு பண்ண போகிறேன். வேற வேற செடியை ஒன்றா ஒட்டு போட போகிறேன். அந்த வீடியோவும் பைனாப்பிள் நடுற வீடியோவும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி நடலான்னு பார்க்கலாம். இந்த பைனாப்பிள் செடி தான் நான் நட போகிறேன். நான் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த சோலையை வச்சு நம்ம மண்ணில் ஊனி வச்சாலுமே இது ஈஸியாக வந்துடும். அதை தான் நான் ஏற்கனவே வச்சு எங்களுக்கு பழமும் வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். சரி, இது ரெண்டாவது வாட்டி நடவு செய்கிறேன். வாங்க எப்படி நடுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இலைகள்லாம் பிச்சு எடுத்துருங்க. நானே ரொம்ப நாளாக அந்த மண்ணுக்குள்ளேயே போட்டு வச்சுருந்தேன் நடாமல். அதுலேருந்தே கொஞ்சம் வேர் வந்திருக்கு பாருங்களேன். எந்த அளவுக்கு கேமராவில் தெரியுதுன்னு தெரில, ஆனால் வேர் எனக்கு லைட்டாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, வேர்லாம் வந்திருக்கு நல்லாவே. இது வந்து சீக்கிரம் வராதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப டைம் எடுக்கும். எனக்கு கரெக்டாக தெரியல. நான் வந்து பழைய இதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்து சாப்பிட்ட பழம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருந்துச்சு அந்த செடி. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பழமே வந்தது. அதேமாரி நிறைய பேருக்கு வந்து இந்த பழம் எப்படி விளையுன்றதே தெரியல. அதாவது மண்ணுக்குள்ளே தான் பழம் வரும் அப்படின்னாங்க. ஆனால் மேலே வரும்னு நான் சொன்னால் அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க நெட்லெல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க என்கிட்ட, ஆமாங்க நீங்கள் சொன்னது கரெக்டு தான், மேலே தான் வரும் அப்படின்னு. அதனால நான் நினச்சேன் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது போல் அப்படின்ட்டு. பழம் வந்து மேலே தாங்க வரும். மேலே வந்து ஒரு கொம்பு, அதாவது ஒரு குச்சி மாரி இருந்து அது மேலே இந்த பழம் வந்து பூ வரும். இந்த மாதிரி வரும் மேலே. இங்கே பாருங்க, லைட்டாக வேர்லாம் வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வேர் தான். இதை நம்ம அப்படியே ஊனி வச்சிட்டோம்னா சூப்பராக வந்துடும். பெரிய பராமரிப்பு தேவையில்லை. நம்ம தண்ணி கொடுத்தா போதும். ஏதாவது நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த உரங்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தா போதும். இல்லை வெறும் தண்ணி மட்டுமே ஊற்றி கூட இதை நம்ம வளர்க்கலாம். இதை நம்ம அப்படியே இதில் ஊனி வச்சிடலாம். இந்த மண்ணே போதுமானது. நீங்கள் மண் கொஞ்சம் நல்லா இறங்கிடுச்சுன்னா கொஞ்சம் மண் வேணால் போட்டு ஃபுல் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தத்தில் இது போதும். ஆனால் இது மட்டும் நல்லா அகலமானதாக பார்த்து வைங்க. மண் நல்லா சுத்தீரம் அணைச்சி விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்.
இது வந்து நட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. அடுத்து வந்து இது வந்து ரெண்டுமே வேறு வேறு செடிங்க. இதை தான் நான் ஒன்றா வந்து ஒட்டு போட்டு நட போகிறேன். இது இது எதனால நான் அப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காகட்டா மல்லி. அதாவது வாசனைலாம் இருக்காது, ஜாதி மாரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் வாசனை இருக்காது. இது ஒன்று. இது வந்து நித்திய மல்லி, நல்லா வாசனை இருக்கும், ஈஸியாக வந்து வளரக்கூடியது. இதை ரெண்டுத்தையும் நான் ஏன் ஒட்டு போடுறேன்றதையும் சொல்கிறேன். இப்போ இதில் வாசனை இல்லை, ஆனால் வந்து இந்த மொட்டு வந்து இந்த பூ வந்து ரொம்ப ஸ்ட்ரிப்பாக இருக்கும். இதில் நிறைய வாசனை இருக்குது. இந்த பூ வந்து ஸ்ட்ரிப்பாக இருக்காது, சீக்கிரமாக வாடிடும், வதங்கிடும். இது ரொம்ப நாள் வ ரொம்ப நேரம் வரைக்கும் வாடாமல் அப்படியே இருக்கும். அதனால இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒன்று சேர்த்து அதுலேருந்து வர பூ வந்து எந்த மாதிரி வருது, ஒன்று நித்தி மல்லி மாதிரி வருதா இல்லை இந்த காக்கட்டா மல்லி மாரி வருதா அப்படின்றத எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஏற்கனவே இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அது நல்ல வெயில் டைமில் ட்ரை பண்ணேங்க. மே மாதத்தில் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். எனக்கு அப்போது வந்து சக்ஸஸ் வரல. இப்போ கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்குது, அதனால திரும்பவும் இதை வந்து நான் ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம் எப்படி வருது, இது ரெண்டும் வந்து சேர்த்து இதுலேருந்து வர பூ எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான். முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லைல்ல, அதனால சரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இப்போ வந்து நான் பதியம் தான் போட போகிறேன். அதனால பதியத்துக்கு வந்து இந்த அளவுக்கு மண் இருந்தாலுமே போதுமானது. அதனால சின்ன அந்த நம்ம கடையில் வாங்கக்கூடிய அந்த மஷ்ரூம் பாக்ஸு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓட்டை போட்டிருக்கேன், மண் போட்டு ஃபுல் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுலையே நம்ம வந்து பதியம் போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த செடியை வந்து ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி சீவிக்கணும். இங்கே பாருங்க, இந்த சைடு வந்து ரெண்டுத்தையும் லேசாக சீவி இருக்கேன். சீவின சைடு இப்படி வந்து ஒன்று சேர்க்கணுங்க. இப்படி ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு நூல் வச்சு கட்டிடணும். இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இது அந்த சீவன சைடு ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா வச்சு ஒரு நல்ல நூல் போட்டு டைட்டாக கட்டிட்டேன். அடுத்து இங்கே பாருங்கள், கத்தாழை எடுத்திருக்கேன். கத்தாழை வந்து என்னத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, வேர் சீக்கிரமாக இறங்குறதுக்கு இந்த கத்தாழை உதவி செய்யும். அதனால தான் நம்ம கத்தாழை யூஸ் பண்ணுறோம்.
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு துண்டு வந்து இப்படி கட் பண்ணி இந்த மண்ணுக்குள்ளே இதை போட்டு வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து அதை நல்லா அழுத்தி உள்ளுக்குள்ளே மண் மண்ணுக்குள்ளே அழுத்தி வச்சுருவோம். அழுத்தி வச்சுட்டு நல்லா இப்போ இது மேலே கொஞ்சம் மண் போட்டுடலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து வைங்க. இது மேலே ஏதாவது ஒரு சின்னதாக கொஞ்சம் ஒரு கல் மாதிரி கூட நீங்கள் அழுத்தி வச்சிங்கன்னா இன்னும் நல்லது, சீக்கிரமாக வேர் இறங்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி தான் ஊற்றணும். இந்த வேலை முடிஞ்சுது. நம்ம ரெண்டு செடியும் வந்து நட்டுட்டோம். ஒன்று பதியம் போட்டிருக்கோம், ஒன்று செடி, அதாவது பைனாப்பிள் வந்து நட்டு வச்சுருக்குறோம். இந்த ரெண்டு செடியும் ஒன்று சேர்த்து பதியம் போட்டிருக்கோம், அதாவது ஒட்டு போட்டிருக்கோம். இது ரெண்டும் எந்த அளவுக்கு வருதுன்றதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை வேற வீடியோவில் சந்திக்கிறேன்.